தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம் சனிக்கிழமைக்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். இன்று வேளாங்கண்ணியில் மறைவுரை, அதாவது திருப்பலி நிறைவேற்றி தந்தவர் எப்பொழுதும் போல் வேளாங்கண்ணியின் பங்கு தந்தையான அருட்தந்தை அவர்கள்தான் திருப்பலி இன்று நிறைவேற்றினார்கள். சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை அவர் புதிய பங்கு தந்தை ஆக அற்புதராஜ் ஃபாதர் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர்களுடைய முதல் சனிக்கிழமை திருப்பலி என்று பார்த்தோம். பார்த்த பொழுது என்ன தோன்றியது என்றால், மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டுமா என்று ஒரு எண்ணம் தோன்றியது. ஏனென்றால் அனைவருக்கும் தெரியும் அற்புதராஜ் ஃபாதர் யார் என்றால், இந்த மாதா டிவியில் பல காலம், பல மாதங்களாக, ஆண்டுகளாக கூட சொல்லலாம், இந்த திருவழிபாட்டு குறித்து நிகழ்ச்சி நடத்தியவர், அதற்குரிய சந்தேகங்களை தீர்த்து வைத்தவர் என்று நமக்கு தெரியும். அதனால் இந்த திருவழிபாட்டை நடத்தி செல்வதில் யாரும் அவருக்கு கற்றுத்தர தேவையில்லை. அவர்தான் உலகத்திற்கே கற்றுத்தருகிறார். அது தமிழ் உலகத்திற்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கெல்லாம் திருவழிபாடு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இலக்கணம் வகுத்து கொடுத்தவர் அவர். கோர்ஸ் ரோமாபுரியின் இதுபடிதான் இலக்கணம் சொந்தமாக வகுக்கவில்லை, அதை எடுத்து விளக்கி தந்தவர். எனவே அவரை குறித்து சிறு சந்தேகம் இருந்தது சென்ற வாரம், அதாவது இந்த வாரம் தான் ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள். என்ன சந்தேகம் இருந்தது என்றால், இவ்வளவு நேரம் ஈஸியா டிவியில பேசிவிட்டார்கள், இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு பேசினார்கள். ஆனால் இவரிடமே திருடன் கையில் சாவியை கொடுப்பது போல் இவரிடமே அந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டார்களே ஆயர் அவர்கள், இவர் எப்படி செயல்பட போகிறாரோ என்ற ஒரு அச்சம் இருந்தது. அதாவது அந்த பாடற்குழு என்ன செய்வார்கள் என்றால், முதலில் இந்த பதிலுரை பாடலை பாடவே மாட்டார்கள். ஏதோ அவங்களுக்கு தெரிந்த ஒரு சங்கீதத்தை எடுத்து தியான பாடல் என்று பாடுவார்கள். அப்படியே ஒரு சில சூழ்நிலையின் கட்டாயத்தால் பாடினாலும் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அங்கங்கே சில வார்த்தைகளை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். அவர்கள் அதாவது செருப்புக்காக காலை வெட்டுவது போல் அவர்கள் காலை வெட்டுவதில் தான் குறியாக இருப்பார்கள் தவிர செருப்பை வெட்டுவதில் குறியாக இருக்க மாட்டார்கள். அப்படின்றால் என்ன என்றால், ராகத்தை மாற்றி அமைத்து எப்படியாவது அந்த பாட்டை பாடிவிட வேண்டும் என்று யாரும் முயற்சி செய்ததாக இதுவரை நான் பார்த்ததில்லை. அவர்கள் ராகத்துக்கு தகுந்தாற் போல அங்கங்கே 2-3 வார்த்தைகளை வெட்டியும் 2-3 வார்த்தையை சேர்த்தும் பாடி இதுதான் அது என்று முடித்து விடுவார்கள். அப்படிதான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்றுதான் நான் என்ன பார்த்தேன் என்றால், கஷ்டப்பட்டாவது அதில் இருக்க வார்த்தைகளை அப்படியே பாட வேண்டும் என்ற முயற்சி நடந்தது. அது எது வெளிப்படுகிறது என்றால், அற்புதராஜ் ஃபாதர் அவர்களை தான் வெளிப்படுத்தி காட்டுகிறது. அவர் அவ்வளவு தூரம் கண்டிப்பாக இருந்ததால் அந்த பதிலுரை பாடல் அப்படியே பாடப்பட்டது. அதனால் அதை தியானிக்க முடிந்தது. தியானித்ததால் அவருடைய அற்புதராஜ் ஃபாதருடைய மறைவுரை பொருந்தியது. அவர்கள் இந்த பதிலுரை பாடலை மையமாக வைத்துதான் இன்று மறைவுரை கொடுத்தார்கள். இந்த மறைவுரை கேட்ட பிறகு ஒரு விளக்கமோ ஒரு விமர்சனமோ நாம் செய்ய தேவைப்பட்டிருக்காது. ஒன்றே ஒன்று மட்டும் அவர்கள் செய்திருந்தார். என்ன என்றால், அருமையான ஒரு மறைவுரை கொடுத்துவிட்டு திறவுகோல் போட்டு திறந்து விடாத நல்ல அழகான பூட்டை மட்டும் தந்துவிட்டு போய்விட்டார். அது என்ன அந்த திறவுகோல்? நாம் எப்போதும் சொல்லியிருக்கோம், கடவுளின் குடும்பம். இந்த கடவுளின் குடும்பம் என்ற ஒரு வார்த்தை கூட அங்கே வரவில்லை. ஏனென்றால் அவருக்கு நம்பிக்கை இருந்திருக்காது. கடவுள் குடும்பம் கொடுக்கிறாரோ இல்லையா, நம்ம பாட்டுக்கு எதுப்பா சொல்லி மாட்டிக்குவானே அப்படின்னு கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக இறை அரசு என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இறை அரசு தான் நோக்கம், இயேசுவின் வருகை, இறை அரசின் வருகை என்று முடித்தார்கள். எனவே இவருடைய மறைவுரையை இன்று கேட்டு நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அல்லது ஒரு நிறைவு பெறலாம். எப்பொழுதென்றால், அந்த இறை அரசு என்று அவர்கள் சொல்லும் பொழுதெல்லாம் நீங்கள் கடவுளின் குடும்பம் என்று வைத்து பார்த்தால் இன்று ஒரு முழுமையான ஒரு மறைவுரையை நாம் கேட்ட திருப்தி அடையலாம். எனவே இப்பொழுது அதை குறித்து சும்மா எப்பொழுதும் போல் இந்த சிறிது நேரத்தில் முடித்துவிட பார்க்கிறேன். அவர்கள் சொன்னது, இன்று கிறிஸ்துமஸ், அதாவது இந்த மாதம் நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாட இருக்கிறோம். கிறிஸ்து பிறப்பு திருவிழா என்கிறோம். கிறிஸ்து பிறக்கிறாரா? இல்லை, கிறிஸ்து எங்கேயும் பிறக்க போறதில்லை. ஆனால் எங்கே பிறக்க இருக்கிறார் என்றால் நம் உள்ளத்தில் பிறக்க இருக்கிறார் என்று மறைவுரை கொடுத்தார்கள். அது உண்மைதான். உள்ளத்தில் எப்படி கிறிஸ்து பிறப்பார்? நல்ல வார்த்தைகளை கோர்த்து சொல்லிவிடுகிறார்கள் குருக்கள். ஆனால் அதற்கு உள்ள பொருள் பொதுமக்களுக்கு, பொதுவாக பொதுநிலையினருக்கு புரிவதே இல்லை. சொல்லக்கூடிய குருக்களுக்கும் புரிவதில்லை என்பது உண்மைதான். வருட வருடம் நாம் கேட்கும் இந்த வார்த்தைகள் தான். உள்ளத்தில் கிறிஸ்து பிறக்கிறார், உள்ளத்தில் கிறிஸ்து எப்படி பிறப்பார்? அதுதான் நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது உண்மையில் கிறிஸ்து உள்ளத்தில் பிறப்பார். தெரியாத பொழுது பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை. கிறிஸ்து எப்பொழுது பிறப்பார் என்றால், கிறிஸ்துவை நம்முடைய உடன் பங்காளியாக, நம்முடைய உடன் சகோதரராக, நம்ம குடும்பத்தின் முதல் பிள்ளையாக நாம் என்று ஏற்றுக்கொள்கிறோமோ அன்று கிறிஸ்து நம் உள்ளத்தில் பிறக்கிறார். அதுவரை பிறப்பதில்லை. கிறிஸ்துவே வா வான்னு 1000 தடவை துதிஜ மாதிரி சொன்னாலும் கிறிஸ்து நம் உள்ளத்தில் வருவதில்லை. இதே வேளாங்கண்ணியில் நான் ஒரு செய்தி கொடுத்திருக்கிறேன். மரியல் பயிலகத்தில் படித்த பொழுது அருள் இருதயம் ஃபாதர் அவர்கள் அதிபராகவும் பங்கு தந்தையாகவும் இருந்த பொழுது அவர்களை அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடிய பொழுது அந்த பயிலகத்தின் மாணவர் யாராவது செய்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முறை இருந்ததால் அங்கே என்னை செய்தி கொடுக்க அழைத்தார்கள் ஆர்கே ஃபாதர் அவர்கள். அதனால் ஒரு சின்ன செய்தி கொடுக்கும் பொழுது இதை தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன் என்றால், கிறிஸ்து தான் பர்த்டே பாய், கிறிஸ்து தான் பர்த்டே பாய் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடும் பொழுது, அந்த கிறிஸ்து பிறக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அந்த பிறந்த நாள் வரும் பொழுது அந்த பர்த்டே பாயை வைத்து கேக் வெட்டுகிறோம் அல்லவா?
அந்த மாதிரி நேரத்துல அந்த பர்த்டே பாயை வெளியில அனுப்பிவிட்டு, அவர் வேண்டாம், அவருடைய எதிரி, அவரை வைத்து நாம் கொண்டாடுவோம், நாம் வந்து கேக்கை வெட்டுவோம், ஆனால் அவர் வேண்டாம் என்று சொல்லி அந்த கேக் வெட்டினால் அது பிறந்த நாள் கொண்டாட்டமாக இருக்குமா என்று கேட்டு ஒரு சின்ன செய்தி கொடுக்க வேண்டியிருந்தது, கிறிஸ்துமஸ் செய்தி என்று கொடுத்து விட்டு, அந்த கிறிஸ்துவை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அவரோடு சேர்ந்து நாம் அந்த இதில் பங்கெடுக்கிறோம் என்று சொல்லி, அது முடிவில் அது அவர் நம் உள்ளத்தில் பிறக்க வைப்பது என்பது எப்படி என்றால், பாவ சங்கீர்த்தனம் என்று சொல்லக்கூடிய ஒப்புரவு அருட்சாதனம் செய்ய வேண்டும் என்று முடித்தேன். அதை கேட்ட அனைவரும், குறிப்பாக நம்முடைய அருட்தந்தை அவர்கள், யாரு அருளிருதயம் ஃபாதர் அவர்கள், அவருடைய சிறப்புரையில் இதை மிகுதியாக வெகுவாக பாராட்டி பேசினார்கள். சிறப்புரையை இதை மைய கருத்தை வைத்து பேசினார்கள். எனக்கு அது மிகவும் நிறைவாக இருந்தது. ஆனால் அந்த பொருளை அவர்கள் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. எந்த பொருளை உள்வாங்கிக் கொள்ளவில்லை? வெறும் ஒப்புரவு அருட்சாதனம் போதாது. அங்கே என்ன வேண்டும்? உறவு பிறக்க வேண்டும். நம் உள்ளத்தில் அந்த உறவு, இயேசுடன் நாம் கொண்டிருக்கும் உறவு பிறக்கும் பொழுதுதான் அங்கே நம் உள்ளத்தில் இயேசு பிறக்கிறார். உறவற்ற நிலையில் நாம் அவரை தேடும் பொழுது நாம் அவர் நம் உள்ளத்தில் அவரை பெற்றுக்கொள்வதில்லை, நம் இல்லத்திலிருந்து விரட்டி விடுவது போன்ற ஒரு செயலை செய்கிறோம். இதுதான் உண்மை. எனவே நம் உள்ளத்தில் இயேசு பிறக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் அவருடைய உறவுக்காரராக மாற வேண்டும். என்றால் என்ன? டிவைன் ஃபீலியேஷன் என்ற அந்த நம்பிக்கையை நாம் பெற்றவராக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை நாம் பெறும்போதுதான் இயேசு நம் இடத்தில் பிறக்கிறார். அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் மீட்பு பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்களுடைய எதிர்நோக்கு அதில் இல்லை. அவர்கள் அதை எதிர்நோக்க வேண்டும், எதிர்நோக்க கேட்க வேண்டும். எதிர்நோக்கு என்பது கேட்கும் செயல். அதான் இங்கே சொல்லப்படுகிறது அல்லவா? முதல் வாசகத்தில் பார்க்கும்பொழுது, உங்கள் கூக்குரலுக்கு செவிசாய்த்து அருள் கூர்வார். இந்த கூக்குரல் தான் நம்முடைய எதிர்நோக்கு. நாம் என்ன எதிர்நோக்கி இருக்கிறோமோ தினமும் அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்று பொருள். கடவுளுக்கு ஏதோ எனக்கு வந்து 10 காசு கொடு, இல்லாட்டி 10 கோடி கொடு, வீடு கொடு, அது கொடு, இது கொடு, சாப்பாடு கொடு என்றெல்லாம் கேட்பது கூக்குரல் அல்ல கடவுளை பொறுத்தவரை. அது நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து வைத்து விட்டார், அது தானாக கிடைத்து விட போகிறது. நாம் கேட்டால் மட்டும் கிடைக்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான் இருக்கு கடவுளிடமிருந்து. மற்ற எல்லாமே எல்லா மதத்தினருக்கும் சரி, கிறிஸ்தவர் என்று சொல்லவில்லை, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, எந்த நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் சரி, மதத்திலே இல்லை என்று கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் அவர்களுடைய தேவைகளை பார்த்து கேட்பதற்கு முன்பாகவே கடவுள் ஏற்பாடு செய்து வைத்து விடுகிறார். இதுதான் உண்மை. எனவே அதை போய் நீங்கள் வெட்டியா கேட்காதீங்கன்னு சொல்ற. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதா ஜெபம் சொல்லி தருவது பொழுது இதை சொல்லிவிட்டு தான் அந்த ஜெபத்தை சொல்லி தருகிறார். நீ இந்த மாதிரி சும்மா கண்ட கடிசதையும் கேட்காத, நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உனக்கு அங்க ஏற்பாடு ஆயிடுச்சு. எனவே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இப்படி ஜெபிங்கள் என்று சொல்லி அந்த இறையரசு தான் குறித்து தான் அந்த ஜெபம் தொடங்குகிறது. சரியா? விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு உமது அரசு வருக என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த இறை அரசு தான் நாம் எதிர்நோக்கு. அதுதான் நம்முடைய கூக்குரல். தினமும் அவரிடம் கேட்கிறது. யார் இந்த கூக்குரல் இடுகிறார்களோ அவர்களுக்கு அது கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் பிறக்க வேண்டும். இந்த திருவருகை காலத்தின் பொழுதாவது பிறந்து விட்டால் நாம் இந்த ஆண்டு உண்மையான ஒரு கிறிஸ்துமஸை, கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவோம் என்பதில் சந்தேகம் இல்லை. அதான் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர் என்று பதிலுரை பாடல் இருக்கிறது. ஆண்டவருக்காக காத்திருப்பது என்றால் இந்த உறவுக்காக காத்திருப்பதுதான். என்னைக்கோ ஒரு நாள் அரியணையில இருந்து மானத்திலிருந்து அப்படி மறந்துகிட்டு வருவாரு, அதெல்லாம் இல்லை காத்திருப்பதன் பொருள் போன்றது. அதெல்லாம் உருவகம். உண்மையான காத்திருப்பு என்பது என்ன என்றால் அவருடைய உறவை பெறும் நாளை நாம் காத்திருப்பது. இந்த நமக்கு உறவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் கடவுளாகி அவர் மனிதராக பிறந்தார் என்று பல முறை சொல்லியிருக்கிறோம். எனவே நாம் கிறிஸ்துமஸை ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், கிறிஸ்து பிறப்பு விழாவை ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், அந்த நாள் முதல் தான் நமக்கு மீட்பு உறுதியானது. நம்முடைய மீட்பு உறுதியாகினது எப்பொழுது என்றால், அவர் ஒரு மனு உருவ எடுத்த பிறகு, மனித உருவம் பெற்ற பிறகு, மனிதனாக பிறந்த பிறகுதான் நமக்கு உறவு கொடுக்கும் தகுதியை அவர் பெறுகிறார். எனவே அந்த உறவு கொடுக்கும் நபராக அவர் அந்த பிறந்த அன்றே மாறிவிடுகிறார். இதை தான் நாம் எதிர்பார்த்திருக்கிறோம், அதற்காக காத்திருக்கிறோம். சரியா? அதான் சொல்கிறார், ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். அதுக்கப்புறம் நமக்கு ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர், ஏசாயால இருந்து எடுக்கப்படுகிறது. ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குவார், ஆண்டவரே நமக்கு வேந்தர், அவரே நமக்கு மீட்பு அளிப்பவர். அல்லேலூயா என்று சொல்லப்படும். நீதி தலைவர். இந்த அநீதியான முறையில் மீட்பை கேட்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு இந்த நீதி தலைவர் மீட்பு தரமாட்டார், தரக்கூடாது. அதனால தந்தால் அநீதி. என்ன அநீதியான முறை என்றால், துதித்து விட்டு கேட்கிறார்கள். வெறும் அவருடைய பெயரை சொல்லி அதை நம்புகிறேன் அதை நம்புகிறேன் என்று சொல்கிறவருக்கு அவர் எப்படி உறவு கொடுக்க முடியும்? உறவை நம்பினால் உறவு கொடுக்க முடியும். அதான் நாங்க சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவன் ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குபவர். நியமம் என்றால் என்ன? முறைகள். இப்படி இப்படிதான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று, இப்படி செய்தால் நான் மீட்பு தருவேன் என்று ஒரு நியமம் நமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த நியமத்தின்படி நாம் செயல்பட வேண்டும் என்றால் நாம் நற்கருணையை நம்பி வாழ வேண்டும். நேற்று ஒரு புனிதர் பார்த்தோம் அல்லவா, வெறும் நற்கருணையை நம்பி வாழ்ந்த ஒரு சிறுவர், மல்டி மில்லியனர்.
பெரும் செல்வந்தர் அப்படின்னு வச்சுங்க. இன்றைய காலத்தின் பெரு செல்வந்தராக இருந்தாலும் அவர் புனிதராகிவிட்டார். வெறும் நற்கருணை நம்பிக்கையை வைத்து. அதுதான் ஆண்டவரின் நியமம். அந்த நியமத்தை அவர் கடைபிடித்தார். அதனால் அவர் இன்று புனிதராகிவிட்டார். நாமும் அதை கடைபிடித்தால் புனிதராகிவிடலாம். ஆனால் நான் நற்கருணை நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு அருங்கொடை இயக்கத்தில் செயல்படும் போது அந்த நியமத்தை கடைபிடித்தவனாக மாட்டேன், அதை மீறியவனாக மாறிவிடுவேன். அதை மீறுகிறவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர்கள். தெளிவாக சொல்லும் பொழுது ஒரு நியமம் வழங்கியிருக்கிறார், செயல்முறை. ரோமியர் 10 பார்க்கிறோம், கடவுளின் செயல்முறைக்கு நாம் நம்மை உட்படுத்த வேண்டும் என்று. இந்த செயல்முறையை தான் நியமம் என்று அழைக்கிறோம். அந்த நியமத்துக்கு உட்பட்டு நாம் செயல்பட வேண்டும். சரியா? வேந்தர் என்றால் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர் அப்படின்னு வச்சுங்க. அடுத்தது நமக்கு மீட்பு அளிப்பவர், அதுதான் உறவு கொடுக்கிறவர், அவர் பிறக்க வேண்டும். அதனால என்ன சொல்றார் பாருங்க, நற்செய்தி வாசகத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், வழி தவறி போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். இப்படி செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்றுங்கள். சரியா? வழி தவறி போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். ஏன் மத்தவங்கள்ட்ட போவானாங்கிறாரு? இதென்ன இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும்தான் நற்செய்தி அறிவிக்கணுமா? அப்ப பவுல் என்ன சொன்னாரு?